nps vatsalaya scheme, இந்த ஸ்கீம் தான் எல்லாரும் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு ஹாட் டாப்பிக்காக இதுதான் போயிட்டுருக்கு. முதல்ல இந்த nps vatsalaya ஸ்கீம்னா என்ன, அதை பற்றி அதை எப்படிலாம் அப்ளை பண்ணலாம், இது வந்து யாரா இருக்குது அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்பிஎஸ் ஸ்கீம்னா என்ன, nps vatsalaya ஸ்கீம்னா என்ன, இது ரெண்டுத்துக்கும் இருக்க டிஃபர் என்ன அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். அது ஆன்லைனில் ஆஃப்லைனில் எப்படி இந்த ஸ்கீமை வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போது முதல்ல என்பிஎஸ் ஸ்கீம் பார்க்க போகிறோம். என்பிஎஸ் என்ன அப்படின்னா National Pension Scheme தான் வந்துட்டு என்பிஎஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து யாரா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாகவே எல்லார் மத்தியிலையும் ஒரு இது இருக்கும். கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகிறாங்க, அவங்களுக்கு வந்துட்டு பென்ஷன் எல்லாமே வரும், அவங்களுக்கு என்ன வயசான காலத்தில் அவங்க வந்து ராஜா மாதிரி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஸ்கீம் வந்துட்டு யாருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கணும் அப்படின்றதே கிடையவே கிடையாது. நீங்கள் யாராக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு கம்பெனியில், ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செய்யலாம், இல்லை வந்து நீங்கள் ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் ஒரு நார்மலான ஒர்க் பார்த்துட்ருக்கலாம். இது எல்லாமே இருக்கவங்களும் இந்த நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீமில் வந்துட்டு அப்ளை பண்ணலாம், உங்களுக்கு பென்ஷனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல இது எப்படி வந்துட்டு பென்ஷனாக வரும் அப்படின்னு பார்க்கும்போது, மாதம் மாதம் இல்லைனா வருடம் வருடம் ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் போட்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வந்து ஒரு 60 வயசு 70 வயசில் அந்த ஸ்கீம் வந்து முடியும் போது உங்களுக்கு அது வந்து அமௌண்ட் வந்து பென்ஷனாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல இது ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் ஒரு 18 வயதுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்கீம் வந்து அப்ளை பண்ணலாம். 18லேருந்து 70 வயது வரலும் இருக்கவங்களுமே இந்த ஸ்கீம் அப்ளை பண்ணி உங்களுடைய பென்ஷன் ஸ்கீமை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு மாதம் நீங்கள் வந்துட்டு 1000 இல்லைனா அதுக்கும் அதிகமாக நீங்கள் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் போட்டுகிட்டே வரீங்க அப்படின்னா அது வந்து கடைசியாக பென்ஷனாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு நீங்கள் மந்த்லி வந்து ஒரு 1000 போடுறீங்க, உங்களுடைய ஏஜ் வந்துட்டு ஒரு 20 இருக்குது, நீங்கள் வந்து ஒரு 70 இயர்ஸ் வரலுமே நான் வந்துட்டு இந்த அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சி ஒரு 1000 வந்துட்டு மந்த்லி மந்த்லி போட்டுட்டு வந்துட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய லாஸ்ட்டாக வர அந்த கார்பஸ் அமௌண்ட் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது 1,74,68,671 ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் இந்த 50 வருஷத்தில் கிட்டத்தட்ட 6 லட்சம் வரலுமே நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதாவது மாதம் மாதம் 1000 ரூபாய் போடுறீங்க இல்லையா? ஸோ அது டோட்டலாக வந்து பார்க்கும்போது 6 லட்சம் வரலுமே இருக்கும். அந்த 6 லட்சம் அமௌண்ட் வந்துட்டு நீங்கள் வந்து நீங்கள் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அமௌண்ட் மட்டும்தான் 6 லட்சம். உங்களுக்கு அதுக்கான இன்ட்ரெஸ்ட் எல்லாமே போட்டு வர அமௌண்ட்லாம் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் இந்த 1,74,00,000 அப்படின்ற வருது. இதில் வந்துட்டு அதாவது இந்த உங்களுக்கு வர அமௌண்ட்டில் நீங்கள் ஆல்ரெடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த 6 லட்சம் அமௌண்ட்டை வந்து மைனஸ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறது மூலிமா உங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,68,68,761 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அமௌண்ட்டு தான் உங்களுக்கு ஒரு 70 இயர்ஸில், அதாவது உங்களுக்கு ஏஜ் வந்து 70 ஆயிடுச்சு, நீங்கள் வந்து 20 இயர்ஸ்லேருந்து உங்களுடைய அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த அமௌண்ட் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் முடிகிற காலத்தில் உங்ககிட்ட இந்த தொகை இருக்கும். அதாவது 1,68,68,761 ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமௌண்ட் வந்து மொத்தமாக உங்களுக்கு கொடுத்துருவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கிடையாது. இதுலேருந்து ஒரு 60% மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். மீதி 40% வந்துட்டு ஆனுவிட்டி அமௌண்ட்டில் போயிடும். ஸோ நீங்கள் 60% ஆஃப் அமௌண்ட்டை வந்து தான் உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். சப்போஸ் வந்துட்டு அந்த அமௌண்ட் வந்து நிறைய இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா அதையுமே நீங்கள் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட மந்த்துக்கு, அதாவது எனக்கு மந்த்லி மந்த்லி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் மட்டும் வந்தால் போதும், ஏன்னா நான் இவ்வளோ அமௌண்ட் எடுத்து வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், இல்லை வந்துட்டு வேறு எதுவும் எனக்கு அதிகமான தேவைகள்லாம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இதையுமே வந்துட்டு மந்த்லி மந்த்லி வந்து பென்ஷனாக வர மாதிரி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு அந்த 40% ஆனுவிட்டின்னு சொல்லி எடுத்து வைக்கிறாங்க இல்லையா, அந்த அமௌண்ட்ல இருந்துமே உங்களுக்கு வந்துட்டு அதுக்கான இன்ட்ரெஸ்ட் போட்டு அதுக்கான அமௌண்ட்டும் வந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டை மொத்தமாக எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து 60-70 வயசுக்கு அப்புறமா அந்த அமௌண்ட்டை மொத்தமாகவும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ஒரு மாதம் மாதம் வந்துட்டு இவ்வளோ அமௌண்ட் மட்டும் வேணும், ஒரு 30,000 40,000 வர மாதிரி அந்த அமௌண்ட்டுக்குள்ளே எவ்வளோ இயர்ஸ்க்கு வருமோ அந்த மாதிரி எனக்கு வந்தால் போதும் அப்படின்னாலுமே நீங்கள் அதையுமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த NPS scheme அப்படின்னு வரும்போது இதை வந்து 4 விதமாக இது பண்ணுறாங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அமௌண்ட் வந்துட்டு இந்த கவர்மெண்ட் வந்து எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ வந்துட்டு வர்த்தகம்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இல்லைனா வந்துட்டு தனியார் கம்பெனிகள்லாம் வந்து ஏதாவது ஒரு கட்டடம் கட்டுறாங்க, இல்லை வந்து கவர்மெண்ட்டே வந்துட்டு ஏதாவது பில்டிங் மேக் பண்ணுறாங்க அப்படின்ற போது அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுலேருந்து நமக்கு அதுலேருந்து கிடைக்கிற ப்ராஃபிட்டை அதுலேருந்து ஒரு இது வந்துட்டு நமக்குள்ள வந்து ஆட் ஆகும். இப்படி தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அமௌண்ட் வந்துட்டு நமக்கு அதிகமாக கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு எது எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதாவது வர்த்தகத்துலையா இல்லை வேறு எதுலையாவது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஸ்கீம்லேயே என்னோட அமௌண்ட் வந்து எது எதுக்கு எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு அப்படிலாம் வேணாம், நான் அமௌண்ட் போடுறேன், ஏன் அவங்க வந்து எப்படி பண்ணுறாங்களோ பண்ணட்டும், எனக்கு இந்த மாதிரி ஒரு லம்ப் அமௌண்ட் கிடைச்சா மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கவர்மெண்ட்டே வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அமௌண்ட் வந்துட்டு அவங்க வந்து எடுத்துப்பாங்க. ஸோ அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டையுமே கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த NPS scheme வந்துட்டு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணலாம், இல்லை ஆஃப்லைனில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அக்கௌண்ட் இருக்கும், ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கும். ஸோ அந்த பேங்க்குக்கு தனியாக ஒரு ஆப்பும் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த ஆப்பில் போயிட்டு இந்த NPS scheme வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்துட்டு என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்கணும்னா உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் தான் கேட்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து மந்த்லி எவ்வளோ இது பண்ண போகிறீங்க, உங்களுடைய டேட்டாஸ், ஐடி ப்ரூஃப், அப்புறமா வந்துட்டு அட்ரஸ், இந்த மாதிரியான ஒரு பேசிக் வெரிஃபிகேஷனுக்காக அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் தான் கேட்பாங்க. ஸோ நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ்லாம் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா PRAN அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பர்மனன்ட் நம்பர் கொடுப்பாங்க. அதாவது பர்மனன்ட் ரிட்டையர்மெண்ட் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நம்பர் வந்து வச்சுட்டிங்க அப்படின்னா நீங்கள் அக்கௌண்ட் வந்து 20 வயசில் ஓப்பன் பண்ணுறீங்க, நான் வந்து 70 வயசு வரலும் 60 வயசு வரலும் இது பண்ணுறேன் அப்படின்னா இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட 50-60 வருஷம் கடந்தாலுமே உங்களுக்கு இந்த நம்பர் மூலியமாக தான் வந்துட்டு இதுதான் உங்களுடைய பர்மனன்ட் நம்பர். இதுலேருந்து உங்களுக்கு அமௌண்ட் போடுறதோ எடுக்கிறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு இந்த நம்பர் தான் கொடுக்க முடியும், இந்த நம்பர் தான் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இந்த நம்பர் கொடுத்துருவாங்க. இதை வச்சு நீங்கள் உங்களுடைய அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ இல்லை வந்துட்டு பென்ஷன் அமௌண்ட் எடுத்துக்கிறதோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த நம்பரை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த NPS vatsalaya அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது இப்போது 2024க்கான பட்ஜெட்டில் ஃபினான்ஸ் மினிஸ்டர் nirmala sitharaman இந்த திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இந்த பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். 18 வயசுலேருந்து நமக்கு எவ்வளோ இயர்ஸ்க்கு வேணும், எவ்வளோ இயர்ஸ்க்கு அப்புறமா நமக்கு வேணும் அப்படின்னு யோசிக்கிறோமோ அந்த இயர்ஸ்க்கு வரலுமே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து குழந்தைங்களுக்குமே அப்ளை பண்ணலாம். இது நீங்கள் வந்து ஒரு 5 வயசுலேருந்து 10 வயசுலேருந்து உங்கள் பேரம்பேத்திக்காக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு உங்களுடைய குழந்தைகளுக்காக இருக்கட்டும், நீங்கள் வந்து இந்த ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போது 20 வயசுலேருந்து 70 60 வயசுக்கு வரைக்குமே நமக்கு வந்து நிறைய லம்ப் அமௌண்ட் கிடைக்கும் போது ஒரு குழந்தைக்கு 10 5 வயசுலேருந்து கிட்டத்தட்ட 60 70 அந்த மாதிரியான அளவுக்கு வரலுமே நம்ம அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அதை விட அதிகமான ப்ராஃபிட் நமக்கு கிடைக்கும். ஸோ அது வந்து அவங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்கீம் எப்படி அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் பேரண்ட்ஸோ இல்லை வந்துட்டு உங்களுடைய கார்டியன் யாராக இருந்தாலுமே ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்துட்டு அக்கௌண்ட்டில் போட்டுட்டு வரலாம். குழந்தைங்களுக்கு எப்படி அக்கௌண்ட் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்துட்டு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக வச்சுக்கலாம். ஸோ அது வந்துட்டு 18 வயசு வரலுமே ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் நீங்கள் அமௌண்ட் போட்டுட்டு வரலாம். 18 வயசுக்கு ஆனதுக்கு அப்புறமா அது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு NPS அக்கௌண்ட்டாக ஆயிடும். அதாவது நார்மல் நேஷ்னல் பென்ஷன் அக்கௌண்ட்டாக ஸ்கீமாக மாறிடும். ஸோ அது வந்து அதுக்கப்புறமும் நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு அமௌண்ட் அதில் போடுறது இருந்தால் போடலாம். இல்லை வந்து உங்களுடைய குழந்தைகள் வந்து வேலைக்கு போகிறாங்க, அவங்களால தனியாக ஏர்ன் பண்ணுறாங்க, ஸோ அவங்களே ஆட் பண்ணிக்கலாம் அவங்களுடைய அமௌண்ட்டை அப்படின்ற பட்சத்தில் அவங்களும் அவங்களுடைய அமௌண்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது ஒரு 5-10 வயசுலேருந்து 60-70 வயசு வரலும் அவங்களுடைய அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே வராங்க அப்படின்னும் போது அது வந்து அவங்களுடைய ஃப்யூச்சருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு புதிய ஸ்கீமாக இதை கொண்டு வந்திருக்காங்க. குழந்தைகளுடைய பாதுகாப்புக்கும் அவங்களுடைய ஏதாவது ஒரு தேவைகள் இருக்கும் அப்படின்ற பட்சத்தில், இல்லை வந்து கடைசி காலத்தில் வந்து அவங்களால கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பொதுவாகவே NPS ஸ்கீமில் வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். நான் வந்து எனக்கு திடீர்னு ஒரு அர்ஜென்ட்டாக இருக்குது, நான் வந்து உடனே என்னோடய அமௌண்ட்டை எடுத்துக்கணும் அப்படின்னா எப்படி எடுத்துக்கணும், உடனே எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அதாவது ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறமா அதுலேருந்து ஒரு 25% வரலுமே நீங்கள் வந்து அமௌண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 25%னா இது எப்படி கணக்கு பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நீங்கள் வந்து ஒரு 10 வருஷத்தில் இல்லை ஒரு 3 வருஷத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, அதுக்கான ப்ராஃபிட்டும் கொஞ்சம் இருக்கும். ஸோ அந்த ப்ராஃபிட்லேருந்து நீங்கள் எடுக்க முடியாது. நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அதுலேருந்து மட்டும்தான். ஒரு குறிப்பிட்ட வருஷத்தில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையை போட்டிருப்பீங்க. ஸோ அந்த தொகையிலேருந்து மட்டும்தான் உங்களுக்கு அந்த 25% கிடைக்கும். நீங்கள் எப்படி அந்த அமௌண்ட் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்லேருந்து மட்டும்தான் எடுக்க முடியும். உங்களுக்கான வர ப்ராஃபிட் அமௌண்ட்லாம் சேர்த்து எடுக்க முடியாது. ஸோ நீங்கள் ஒரு 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு 25% தான் உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து 15 அந்த மாதிரி கூட வந்திருக்கும். ஸோ அதுலேருந்துலாம் எடுக்க முடியாது. நீங்கள் 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா அதுலேருந்து அமௌண்ட் மட்டும்தான் உங்களால் எடுத்துக்க முடியும். ஒன்ஸ் நீங்கள் வந்துட்டு அமௌண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்துட்டு NPSஓட நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீமோட ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லைனா வந்துட்டு அதோடைய ஸ்கீமில் இருக்க இதாகவும் இருக்குது. இதே மாதிரி தான் nps vatsalaya அப்படின்றதும் இருக்கும். ஸோ அதில் ஒரு சில சேஞ்சஸ் இருக்கும், ஏன்னா அது குழந்தைங்களுக்கு அப்படின்றதுனால. ஸோ இது வந்து எப்படி வந்து ஆன்லைன்லேயோ ஆஃப்லைன்லேயோ அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியும் குழந்தைங்களுக்கு அக்கௌண்ட் இருக்காது. ஸோ நீங்கள் ஜாயிண்ட் அக்கௌண்ட் தான் வச்சுக்கணும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியான ப்ரூஃபெல்லாம் உங்ககிட்ட கேட்பாங்க. ஆன்லைன்லனாலும் அக்கௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த அக்கௌண்ட் ஆப்பில் வந்துட்டு நீங்கள் வந்து போயிட்டு அதுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுத்துடலாம். நீங்கள் வந்து அக்கௌண்ட்டை வந்து ஓப்பனும் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி ஆன்லைன் ஆஃப்லைனுக்கு எப்படி சொல்லியிருந்தனோ அதே மாதிரி தான் வந்து இங்கேயும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்லைன் ஓகே, ஆஃப்லைனில் எப்படி அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் எந்த போஸ்ட் ஆஃபீஸில் வேணாலும் ஆஃப்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு இந்த மாதிரி ஸ்கீமில் வந்துட்டு நாங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நாங்கள் வந்துட்டு ஸ்கீம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கேயும் போயிட்டு உங்களுக்கான டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அங்கே ஒரு அமௌண்ட் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அங்கேயும் கொடுத்துட்டு நீங்கள் வந்து இந்த ஸ்கீம் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். நீங்கள் அதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுடைய கணக்குகளை தொடர்ந்து அதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய இதுதான் வந்துட்டு NPSக்கும் nps vatsalaya அப்படின்றதுக்குமே இருக்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எனக்கு பென்ஷனாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைகளுக்கு இப்போலேருந்தே நீங்கள் போட ஆரம்பித்து அவங்களுடைய எதிர்காலத்துக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்குமே இந்த nps vatsalaya யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஸ்கீம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸும் இருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்காக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை வந்துட்டு இந்த ஸ்கீமில் இப்போவே ஆரம்பிச்சிருங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.